வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்க, வீட்டிலையே நல்லா ஜூஸியான சாஃப்டான பாதுஷா எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாங்க. இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ரெண்டு மூணு பொருள் இருந்தாலே போதும். அதிக விலை கொடுத்து நம்ம கடையில் வாங்க வேண்டிய இது அவசியம் இல்லை. வாங்க எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் மைதா மாவு எடுத்து வச்சுக்கிறேன். அதை இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் கொட்டிக்கலாம். இப்போ அதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஜலிச்ச மாவை ஒரு தடவை கை வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம் மாவோட. பார்த்திங்கன்னா ஒரு நல்லா கலந்தாச்சு. இப்போ காய்ச்சி ஆறின பாலை ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். அழுத்தி பிசையக்கூடாதுங்க. நம்ம குலோப் ஜாமுனுக்கு எப்படி விரலாலேயே மாவு பிசைவோமோ அந்த மாதிரி பிசைஞ்சால் போதும். கையில் ஒட்டக்கூடாது, அதுதான் சரியான பக்குவம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்துக்கிறேன். ஒன்றரை கப் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கலாம். சர்க்கரை கரைஞ்சால் போதுங்க, பாகு காய்ச்ச வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பாகில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் ஊற்றுறேன். அப்போ தான் சர்க்கரையில் இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியில் வரும். அதை இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ கிளியரான நமக்கு சர்க்கரை தண்ணி கிடச்சிருக்கு பாருங்கள். லேசான பிசு பிசுப்பாக இருந்தால் போதும். அவ்வளோதாங்க, பாகு ரெடி ஆயிடுச்சு. ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, பாகு ரெடி ஆயிடுச்சு. தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ மாவு எடுத்து நம்ம தேவையான அளவு உருண்டைகளாக உருட்டி இந்த மாதிரி தட்டிக்கலாம். ரொம்ப அழுத்தக்கூடாதுங்க. இந்த மாதிரி நடுவில் ஒரு குழி போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் மாவு வேகும்போது உப்பி வராது. அதுக்காக தான் அந்த குழி போடுறது. பார்த்திங்கன்னா இப்போ மாவு ஃபுல்லாக எல்லாம் ரவுண்ட் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. எண்ணெயை நம்ம மிதமான சூட்டில் வச்சு ஒவ்வொரு பாதுஷாவாக உள்ளே போடலாங்க. நல்லா காஞ்சிடக்கூடாது. காஞ்சிருச்சுன்னா மேலே கருகிரும், உள்ளே வேகாமல் போயிடும். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போடலாம். இது ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாங்க. நான் ஒரு கப்பு தான் எடுத்தேன். ஆனால் ஒரு அரை கிலோ ஒரு கிலோவுக்கு பக்கமாக வந்துருச்சுங்க. அதனால் நம்ம எதுக்கு கடையில் வாங்கணும், வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். மிதமான தீயிலே வேக வச்சு எடுக்கணும். இதுதான் இதோட டாஸ்க்கு. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் வெந்துருச்சு. அதனால் வெளியே எடுத்துக்கலாம்.
எண்ணெயெல்லாம் அதிகம் குடிக்காதுங்க. இப்போ மீதி இருக்கிறதையும் போட்டு எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஊற வச்சிடலாம். பாகு நல்லாவே சூடாகவே இருக்கட்டுங்க. ஆனால் அடுப்பில் வச்சு எரிக்கக்கூடாது. நம்ம எடுத்து தனியாக வச்சுருக்கோம்ல. பார்த்திங்கன்னா முதல்ல போட்டதெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. எந்த அளவுக்கு பாகில் ஊறுதோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படி மேலே மேலே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மேலேயும் ஊற்றலாம். அப்போ தான் சீக்கிரமாக ஊறும். அவ்வளோதாங்க, குலோப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.